ரிஷபம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு பணவரவு என்பது மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களிடமிருந்த பணம் எப்படி செலவானது என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்த சூழ்நிலைகள் மாறி செலவுகள் போக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எந்தவிதமான செலவுகளை செய்ய வேண்டும் என்றாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு முன்கூட்டியே சிந்தித்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை அமைத்துக் கொள்வதால் பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகளை உடைத்தெறிந்து முன்னேற்ற யோகங்களையும் பண சேமிப்புகளையும் நன்மைகளையும் வளர்ச்சியோக வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கவலைகள் பலவிதங்களான பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏற்பட்டு கொண்டிருந்த தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முழுவதுமாக நீங்கி மன நிறைவும் முன்னேற்றமும் மன மகிழ்ச்சியும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான காரியங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குகிறது. உங்களுக்கு உரிய அங்கீகாரம் அலுவலகம் ரீதியான விஷயங்களில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாவற்றையும் வியாபாரம், உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளிலிருந்து நீக்குவதோடு முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருக்கின்றபடியே கைகூடி வரக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த முயற்சிகளில் நல்லபல வெற்றியோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் மிகச் சிறப்பாக அமையும். எனவே தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இனிதாக சந்திக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக நீக்கி எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த நேரம் அமைகிறது. கலைத்துறையில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது.
அரசியல் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றயோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அரசியலில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் பெரிதாகும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வயல் ரீதியான பணிகளை மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து பணவரவுகளையும் லாபங்களையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் நவீன விவசாய உபகரணங்கள் வாங்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான உயர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களை அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான நல்ல செய்திகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல நிகழ்வுகள் அமைகின்றது. நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய பணவரவு என்பது மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட பொருளாதார ரீதியான பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் சிறப்பாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு திடீரென புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிவரக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். நல்லபல அற்புதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்பட்டபடி மிகச் சிறப்பாக அமையக்கூடிய நேரமாக இருக்கிறது இந்த வாரம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட நினைப்பதை விட இந்த நேரத்தில் பலகிரகங்கள் அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் குருமங்கல யோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது.
எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப காரியங்கள் உங்களுடைய இல்லம் தேடி நிச்சயமாகவே வருகிறது. குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக அருமையாக கனகச்சிதமாக செம்மையாக கைகூடி வரக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் கல்யாணம் உள்ளிட்ட பல விதங்களான சுபகாரியங்கள் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வாரகாலகட்டத்தில் அற்புதமான நிகழ்வாக நடந்தேறும். நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் அல்லது புதிய உறவுகள் அல்லது புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணங்களில் உண்டு. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையும். உங்களுடைய பழைய நண்பர்கள் புதிய நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய நட்பில் இருக்கக்கூடியவர்கள் உறவுக்காரர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட புதிதாக ஒரு நல்ல உறவு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கிறது. அவரால் உங்களுக்கு நல்லபல யோக பலன்கள் உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய விதத்தில் பலவிதங்களான நிகழ்வுகள் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கணக்கச்சிதமாக மன நிம்மதியுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெற்றிருக்கிறார் குரு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான அம்சமாகும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் ராகு அமர்ந்து கொண்டிருப்பது அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ராகு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பத்தில் ஒரு பாவிருப்பது சிறப்பு என்பதால் உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான நிகழ்வுகளை வாய்ப்புகளை ராகு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் சர்ப்பகிரகமான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து ஆட்சிபலம் விரைவில் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சப்தமஸ்தானத்தை ஏழாம் இடத்தை செவ்வாயை குரு பார்த்து பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் குரு மங்களயோகம் பலமாக ஏற்படுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறவிருப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ராஜகிரகமான சூரியன் நீச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலப்படுத்துவது சிறப்பு.
அதுமட்டுமில்லாமல் சூரியன் விவேகத்திற்கு வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். அதுமட்டுமில்லாமல் சில நாட்கள் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சூரிய புதமங்கள யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்துவார். அதன் பிறகு செவ்வாய் குருவின் பார்வையில் குருமங்கள யோகத்தையும் ஏற்படுத்துவது என்பது அற்புதமான அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று போன்ற இடங்களில் மாறி மாறி பலமாக சந்திரன் பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியாக பல அதிரடியான அற்புதமான மாற்றங்கள் கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதமான அருமையான நல்ல செய்திகள் உங்களுடைய வீடு தேடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை எளிதாக சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வீடு தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைகின்றன. யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் திடீர் பணவரவுகளுக்கான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக அற்புதமாக அருமையாக கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. பணவரவுகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமாக நல்லபல நிகழ்வுகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறந்த அற்புதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அதீதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்குகிறது. அதுமட்டுமில்லாமல் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பரிகாரம்: வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறைந்து போகும்.